நான் விடையூர்லேருந்து வரேன் சார். நான் அப்பா வந்து 30 வருஷமாக விடையூர் கிராமத்தில் வந்து விவசாயம் பண்ணுறாரு. அவர் கூட சேர்ந்து நான் ஒரு 5 வருஷமாக விவசாயம் பண்ணுறோம். திடீர்னு வந்து அப்பா பட்டா வந்து 2024 10ஆம் மாதம் மாறிடுச்சு அப்பா பட்டா. சரி, ரீசனாக நான் ஈசி போட சொல்ல என் பட்டா நம்பர் 1 வந்து கேன்சல் ஆகிட்டு இருந்தது. சரி, பார்த்ததுல என் பட்டா வந்து கேன்சல் பண்ணியிருந்தாங்க. எதுக்கு கேன்சல் பண்ணாங்கன்னா, அம்மா சொன்னாங்க, ஒரு விசாரணை என்ன எனக்கு ஒரு வீட்டுக்கு லெட்டர் வந்தது, ஆர்டிஓ மேடம் வந்து விசாரணை போட்டிருக்காங்கன்னு. நான் சொத்துக்கு உரிமையான அப்பா பேர் மேலே போடாமல் அம்மா பேர் மேலே தப்பான விசாரணை போட்டு விசாரணைக்கு கூப்பிட்றாங்க அம்மாவை. அம்மா வந்து அந்த விசாரணைக்கு போகிறாங்க. போய் அவங்க அந்த விசாரணையில் வந்து தப்பாக பண்ணுறாங்க. திருமதி வருவாய் கோட்டாட்சியர் திருமதி கற்பகம் என்ற மேடம் வந்து விசாரணை பண்ணுறாங்க. விசாரணை பண்ணி தப்பாக விசாரணை பண்ணுறாங்க. உன் சொத்தாக இருந்தாலும் நான் வந்து அவங்களுக்கு மாற்றி கொடுப்பேன், நீ கையெழுத்து போட்டு போ, என் பைத்தியம் கையெழுத்து போட்டு போன்னு அப்படி தப்பான வார்த்தைகளை பேசி கையெழுத்து போட சொல்கிறாங்க. அம்மா அதை மறுத்து சண்டை போட்டு வெளியே வந்துட்டாங்க. இது தப்பாக இருக்கேன்னு அம்மா யோசித்து வக்கீல் வச்சு 8ஆம் மாதம் 19 8ஆம் மாதம் 2024 டிஆர்ஓக்கு ஒரு மனு கொடுக்குறாங்க, மேல் மனு. அந்த மனு விசாரணையில் இருக்க சொல்லி என் பட்டா வந்து கேன்சல் பண்ணிடுறாங்க. 10ஆம் மாதம் கேன்சல் பண்ணி உத்தரவு போடுறாங்க. கற்பக மேடம் ஒரே விசாரணை, தப்பான விசாரணை, சொத்துக்கு உரிமையாளர் இல்லாத சசிகலா எங்கள் அம்மா கோவிந்தராஜ் எங்கள் அப்பா, உரிமையாளர் வந்து கோவிந்தராஜ் தான், உரிமையாளர் இல்லாத சசிகலா மீது வந்து விசாரணை பண்ணி ரத்து பண்ணி எங்களோட பட்டாவை ரத்து பண்ணி கேன்சல் பண்ணுறாங்க. கேன்சல் பண்ணதை அறிஞ்சு நான் மனு கொடுத்து இந்த ஆஃபீஸ், இந்த கலெக்டர் ஆஃபீஸுக்கு மாதம் மாதம் மனு வந்து கொடுத்துருக்கேன். நான் மாதம் மாதம் மனு கொடுத்து ஒரு விசாரணை தான் பண்ணாங்க. அதுக்கு 2ஆம் மாதம் பண்ணாங்க. 2ஆம் மாதம் பண்ண இன்ன வரையும் வந்து எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. மாதம் மாதம் வர சொல்லலாம் சொல்கிறாங்க. இல்லைம்மா 1000 மனு வருதுமா, எனக்கு 1000 மனு வருது, நீ இந்த ஒரு மனு தானம்மா நான் விசாரணை போட சொல்கிறேம்மா, என்னென்ன பார்க்க சொல்கிறேம்மான்னு இதே மாதம் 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 மனு கொடுத்துருக்கேன் சார். நான் இன்ன வரையும் இதே சார் தான் சார் மாதம் மாதம் கொடுக்குறோம். இடையில வந்து வாரம் வாரம் வந்து சேங்காலம் மனுவும் டிஆரும் பார்த்தும் கொடுத்துருக்கேன், நான் கலெக்டரும் பார்த்தும் கொடுத்துருக்கேன். இதே தான் பதில் சொல்கிறாங்க. இங்கே எந்த ஒரு ஆக்ஷனும் இங்கே எடுக்க மாட்டுறாங்க. இன்றைக்கும் வந்து நான் மனு கொடுத்துருக்கேன் மக்கள் குறைத்திக்கும் நாளில். சார் என்ன சொல்கிறாருன்னா, இல்லைம்மா நான் பார்க்குறேன், என்ன டாக்குமெண்ட்டை வெரிஃபிகேஷன் பண்ணுறேன்றாங்க. ஆனால் எந்த ஒரு வெரிஃபிகேஷனும் இங்கே பார்க்கறது கிடையாது. என்னை வெளியே எப்போ வந்து வெளியே போக வைக்கலான்னு மட்டும் தான் பார்க்குறாங்களா கண்டி. என்ன ஒரு ஆக்ஷனை எடுத்துருந்தா நான் 1.5 வருஷமாக இங்கே வரணும்னு அவசியமே இல்லை எனக்கு. இதே தான் வந்து டிஆர்ஓ என்ன சொல்கிறாரு, மூஞ்சால அடித்தா மாதிரி சொல்கிறாரு. எனக்கு ஒரு மனு மட்டும்தானா, 2015 இருக்கிற மனு.
அம்மா இல்லைம்மா, இப்போ வந்து நீங்கள் வந்து மனு கொடுத்தீங்க, அவங்க ஆக்ஷன் எடுக்கல.
ஆ
நீங்கள் வந்து அங்கே போக மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன்னு சொல்லி சத்தம் போட்டதாக தகவல் வந்தது. என்னம்மா ஏன் கத்துனீங்க அங்கே?
சார், எனக்கு வந்து என் பட்டா வந்து வெளியிடணும், எனக்கு நியாயம் பிறக்கணும், என் உரிமையை பறித்து இன்னொருத்தருக்கு எப்படி சார் கொடுப்பீங்கன்னு கேட்டதுக்கு என்னை வெளியே பிடிச்சி தள்ளுறாங்க சார். எனக்கு இங்கே நியாயம் பிறக்கணும் அப்படின்னு நான் கேட்டதுக்கு என்னை வெளியே பிடிச்சி தள்ளுறாங்க சார்.
அது சட்டமன்ற உறுப்பினர், கலெக்டர் இவங்கெல்லாம் என்ன ஆன்சர் பண்ணாங்க?
எல்லாரும் இருந்தாங்க சார். டிஆர்ஓ இருந்தார், டிசி சப் கலெக்டர் இருந்தார்,
இல்லை, என்ன பதில் சொல்லியிருக்காங்கம்மா அவங்க?
அவங்க எல்லாருமே எனக்கு என்ன பதில் ஒரே சொன்னாங்க, பார்க்க சொல்கிறேன் சார், நான் என்னென்னு டாக்குமெண்ட்டை பார்க்க சொல்கிறேன், விசாரணை பண்ண சொல்கிறேன். இந்த ஒரு வார்த்தையை சொல்லி என்னை வந்து கழுத்து பூச்சி போலீஸ்காரில் கழுத்து பூச்சி வெளியே தள்ளுறாங்க சார் குழந்தையோட. இங்கே நியாயமே கிடைக்காது சார் எனக்கு. இங்கே மக்கள் வந்து ஒரு பெரிய டிஆர்ஓ வந்து வந்து பெரிய அதிகாரத்தில் நீதிபதிக்கு அடுத்த நிலையில் இருக்கிறவர் அவர் தான். அவர் வந்து வந்து அவர் நினச்சா இதை வந்து தப்பான பட்டா கூட்டு பட்டா இறந்தவங்க பேர் மேலே கொடுத்துருக்காங்க, அதை கேன்சல் பண்ணி மறுபடியும் என் பட்டாவை வெளியிட்டிருக்கலாம். ஆனால் எந்த ஒரு ஆக்ஷனும் அவர் எடுக்கலை, இன்ன வரையும் எடுக்கலை. அவரை வந்து எதுக்கு வரேன்னு கேட்குறாரு. ஒரு பப்ளிக் அப்படியே சார் கேட்பாங்க.
இல்லைம்மா, நீங்கள் சத்தம் போட்டதுனால தான் அங்கே ஒரு கூச்சலும் குழப்பம் ஏற்பட்டதுனால தான் காவல்துறை உள்ளே வர வச்சு உங்களை வெளியே கூட்டு போக சொன்னாங்க. நீங்கள் ஏன் சத்தம் போட்டீங்க அங்கே?
என்னோட பட்டாவுக்கு எந்த ஒரு நியாயம் பொறுக்கலைன்னு நான் கேட்டேன் சார்.
ஓகே.
என் பட்டாவை ரத்து பண்ணுங்கன்னு நான் கேட்டேன் சார். என் பட்டாவை வந்து வெளியிடுங்கன்னு கேட்டேன். கூட்டு பட்டாவை ரத்து பண்ணி என் பட்டாவை வெளியிடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்கு இப்போ இங்கேயே நியாயம் பொறுக்கணும், இப்போ எனக்கு ஒரு பதில் சொல்லுங்கன்னு கேட்டதுக்கு என்னை கைது பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க சார்.
இப்போ நடவடிக்கை எடுக்கலைன்னா என்ன பண்ண போகிறீங்க?
நான் நடவடிக்கை எடுக்கலைன்னா சம்மந்தப்பட்ட என் பட்டா மாற்றத்துக்கு காரணமான வில்லேஜ் அசிஸ்டண்ட், வில்லேஜ் கிராம நிர்வாக அலுவலர், விடையூர் கிராம நிர்வாக அலுவலர் மீதும் ஆர்டிஓ வந்து எங்கள் பட்டா வந்து ரத்து பண்ணி ஆர்டர் போட்டாங்க. கூட்டு பட்டாவை செத்து போனவங்க பேர் மேலேயும் எங்கள் பெரியப்பா பேர் மேலேயும் போட்டாங்க. அது அவங்க பேர் மேலேயும் டிஆர்ஓ வந்து இதுவரை 1.5 வருஷமாக அலக்கடிச்சு என் நடவடிக்கை எடுக்காத டிஆர்ஓ மேலேயும் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்ய போகிறேன் சார் நான்.
ஓகே.